Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் கோம்போ பார்க்கலாம். குக்கரில் தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்ட்டில் குழையாமல் எப்படி செய்யலாங்கிறதும், கூடவே வந்து அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான உருளைக்கிழங்கு மசால் வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான லஞ்ச் கோம்போ ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். அதோட ரெசிபி லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த தக்காளி சாதமும் அதோட உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல அரிசியை ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் பாஸ்மதி அரிசியில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் எடுத்திருக்கிற அரிசியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். கிராம் கணக்கில் சொல்லணும்னா 350 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த அரிசியை ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கழுவுன அரிசி குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு வதக்க ஆரம்பிக்கிறதுக்கும் இது ஊறுறதுக்கும் சரியாக இருக்கும். 25 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற கரம் மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இதெல்லாம் ஓரளவு பொரிஞ்சிட்டு இருக்கப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. முன்னாடியே போட்டிங்கன்னா சீக்கிரம் அது செவந்துடும். இப்போ இதையெல்லாம் செவந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நறுக்கினதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது பாதி அளவு இந்த அளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் வந்து கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சமாக மல்லியும் சேர்த்துக்கோங்க. மிச்சத்தை நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் வதக்கிறப்ப உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இதில் வந்து பச்சை மிளகா, காரத்துக்கு பாதி அளவு பச்சை மிளகா, ஒரு 3 பச்சை மிளகா மட்டும் இப்போ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் பச்சை வாசனைலாம் போய் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு அரிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துருக்கிறேன். நறுக்கினது மெஷரிங் கப்பில் ஒரு 3லேருந்து 4 கப்பு வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்க போகிறோம்.
இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இப்பயே சேர்த்துக்க போகிறோம். 1.75 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். பிறகு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி ஒரு பாதி அளவு இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்தது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். குழம்பு தூள்லாம் போடக்கூடாது, தனி மிளகாய் தூள் தான் நல்லாயிருக்கும். உங்களோட மிளகாய் தூள் காரம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இதில் புதினா மல்லி ரெண்டுமே ஒரு அரை அரை கைப்பிடி, மெஷரிங் கப்பில் சொல்லணுன்னா ஒரு அரை அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு மிதமான தீயிலே தக்காளி நல்லா வதங்கி மசாலாவோடலாம் பச்சை வாசனை போய் தொக்கு மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ மசாலா எல்லாமே இந்தளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த சமயத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடியோ அப்படி இல்லைன்னா பிரியாணி மசாலா ஏதாவது ஒன்று இப்போ சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்துற வேண்டாம். இதையும் போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னுமே சுருளை வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் நம்ம 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு 1.5 பங்கு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது நம்ம எடுத்துருக்கிற 1.5 கப் அளவுக்கு அரிசிக்கு ஒரு 2.25லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கட்டாயம் அரிசி வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போட்டிருக்கிற தண்ணியோட அளவு சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக எடுத்து செக் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து ஒரு கல் கூட இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாதம் வெந்ததுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு உப்பு உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ என்னோடதுல கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னொரு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா கலந்துட்டு தண்ணி நல்லா தள தளன்னு இந்த அளவுக்கு கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியிலேருந்து தண்ணியை சுத்தமாக இந்த அளவுக்கு வடித்து வச்சுருக்கிறேன். தண்ணியை வடித்ததுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா தான் தண்ணியோட அளவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் மெதுவாக வந்து கலந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு மிதமான தீயில ஒரு விசில் சிம்மில் 5 நிமிஷம், அப்படி இல்லைன்னா 15 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி சாதம் ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வந்து ஒரு ஷார்ப்பான கரண்டியை வச்சு ஓரம் போல் மெதுவாக கலந்து கொடுத்து பாருங்கள். சாதம் வந்து வர வரையாகவும் இல்லை, ரொம்ப குழஞ்சும் போகலை, நல்லா பக்குவமாக உங்களுக்கு வெந்து வந்திருக்கு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு மசால் வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 5 உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு விழுது அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பாதி தக்காளி மட்டும் சேர்த்துட்டு இதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 3 பல்லு பூண்டை பாதியாக நறுக்கி இதில் சேர்த்துருக்குறேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், சின்ன வெங்காயம்னா 3 சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள், நான் வந்து ஒரு 1.75 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாமல் நல்லா திக்காக நைஸாக விழுது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாந்து மாதிரி அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும், ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட வேண்டாம். இப்போ உருளைக்கிழங்கு மசால் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுறலாம். நல்லா இந்த அளவுக்கு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கூடவே இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த சாந்தையும் சேர்த்துக்கலாம், தக்காளி விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயில வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவு திக்காக வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சமயத்தில் இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் உருளைக்கிழங்குக்கு வேக வைக்கிறப்பயே உப்பு சேர்த்துட்டேன், அதனால் கம்மியாக போட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கலந்ததுக்கு அப்புறமா மிதமான தீயில கொஞ்ச நேரம் மூடி வச்சு இடையில இடையில கலந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் அடுத்த ஒரு 15 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கெல்லாம் ஒட்டி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த தக்காளி சாதத்தையும் உருளைக்கிழங்கு மசால் வறுவலையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.